இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வெளியெடுக்கிறதுக்காக நிவின் ஒரு பக்கம், குமரன் ஒரு பக்கம், காவேரி ஒரு பக்கம் பயங்கரமாக படாத பாடு பண்ணுறாங்க. நிவின் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்து நம்ம இவங்ககிட்டயே ராகினிகிட்டே போய் அப்படியே பாசம் மலரில் பேசி ரொமான்ஸாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் நிவின் பேசியிருக்கிறப்பே பார்த்தோம்னா நம்ம ராகினிக்கு வந்து கால் வருது. அவங்க அப்பா கூட ஃபோனில் போய் அப்படியே உள்ளே போய் பேசிட்டு அவசரமாக கிளம்பி போகிறாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து இங்கே குமரன் என்ன செய்கிறாங்கன்னா, வெண்ணிலாவுடைய மாமா ஊருக்கே போய் அங்கே வந்து இந்த மாதிரி அவர் எங்கே இருக்கார் ஏது இருக்காருன்னு கேட்குறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து சரியான பதிலே சொல்ல மாட்றாங்க. இல்லை அவர் தெரியாது, எனக்கு யாருனே தெரியாது அப்படின்றாங்க. உடனே குமரன் சொன்னாங்க, நான் எல்லாத்தையும் கேட்டு தான் வந்தேன், நீங்கள் நடிக்காதீங்க அப்படின்றாங்க. அதுக்கடுத்து நிவின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பசுபதி இருக்கிற இடத்த கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம ராகினி எங்கே போகிறாங்க ஏது போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே தெரியாமல் ஃபாலோ பண்ணி பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்த குமரன் சொல்கிறாங்க. குமரனும் வந்துடுறாங்க. காவேரி எல்லாருமே வந்து பசுபதியை கையும் காலுமாக பிடிச்சி அதுக்கடுத்து எல்லா உண்மையும் வெளியே வருது. நம்ம விஜய் வெளியே வராங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.